ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து எதையுமே வந்து மனசார வந்து இது பண்ணிக்க முடியல. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து நல்லவனாக இருக்கணும், இல்லை மற்ற குடிச்சிட்டு இது பண்ணுறது இந்த மாதிரியான வேலைகள் இருந்தாலுமே வந்து அவனை கெட்டவனாக நம்ம முடிவு பண்ணிட முடியாது. ஒரு சில விஷயங்களில் கெட்டவனாக இருந்தாலும் வீட்டில் எனக்கு பார்த்து வச்சது முதல்ல கொஞ்சம் வேண்டான்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நான் வாழாமலாம் வந்து இருந்தேன். ஆனால் கோச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு ஒரு வருஷம் அதுக்கப்புறம் தான் என்னோடய பையன் பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தேன். ஏன்னா இவங்களையும் நம்ம மாற்றி ஆகணும். இப்படியே இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து அடுத்த ந இதுக்கு போக முடியாது. குடும்பம் ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாமே கடனில் தான் இருந்தோம். அவங்களாம் ரொம்ப அலட்சியமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இவ்வளோ கடன் வாங்கி என்னத்தை இது பண்ணணும், எதுக்கு இருக்கிறீங்க, அப்படி இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டேன். இவரால் வந்து அதை தாங்கிக்க முடியலன்னு இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம நல்லா இருந்தோம்னா நல்லா பேசுவாங்க, நாளைக்கு கொஞ்சம் இதாகிட்டோன்னா இதாக பேசுவாங்க. அது மக்களோட குணமே அப்படி தான். இவங்க வந்து பேசுகிறவங்க யாரும் உங்களுக்கு வந்து இப்போ கடனில் இருக்கிற ஒரு லட்ச ரூபா பணம் கொடுன்னு கேட்டால் கொடுத்துருவாங்களா? நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், அவங்க சொல்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் நல்லபடியாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஏதோ நீ சொல்கிற நல்லபடியாக கிடைச்சிட்டா தான் எனக்கு கவலை இல்லை இல்லைம்மா, கிடைக்கிற வரைக்கும் தான் ரொம்பவே வந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம ரொம்ப கஷ்டமாக இருப்போம். ஆனால் இப்போ வந்து எந்த விஷயத்துலையும் யாரும் வந்து கஷ்டமாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், என்ன இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ண அதெல்லாம் சரி வராது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, என்னால் வந்து உனக்கு இதுக்கு மேலே வந்து உதவி பண்ண முடியுமா என்னென்னலாம் தெரியலை அப்படின்னோடனே, நீங்கள் ஏன் உதவி பண்ணுறத பற்றியெல்லாம் நினைக்கிறீங்க, நான் உங்கள்கிட்ட எந்த உதவியுமே கேட்கலையே, கேட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், கேட்கறதுக்கு முன்னாடியே எதுக்கு நீங்கள் அவசரப்படுறீங்க, நீங்கள் போய் உங்கள் பிள்ளைங்கள பாருங்கள், அதுக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நல்லதோ கெட்டதோ ஒருத்தரை வந்து நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிக்கிட்டோ இல்லை அதெல்லாம் வந்து வேண்டான்னோ நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாது. போக போக உங்களுக்கே புரியும் அவங்க என்னென்ன விஷயத்தில் என்னென்ன மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்க, பண்ணாங்க, செஞ்சாங்க எதனால நீங்கள் இவ்வளோ மாறினீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நாங்களாம் வந்து மாறுறதுக்கும் அவங்களாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் மாற்றிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நானாக வந்து முடிஞ்ச வரைக்கும் யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் இருந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்க பேச்சை கேட்டோன்னா நம்ம அவங்க சொல்கிறத எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட தேவையில்லாமல் வந்து இது பண்ண மாதிரி இருக்கும். அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து யாரையும் வந்து நீங்கள் இது பண்ண வேண்டாம், போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து நான் பேசிக்கல பண்ணிக்கல. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அதுக்கு மேலே நான் வந்து என்னப்பா சொல்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா. எனக்கு இதுக்கு மேலே வந்து இனிமேலாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்களோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு நான் ஊருக்கு கிளம்பி வந்து போகிறதுக்கு ரெடியாக.